தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
சொந்த வீடு வாங்க ஸ்டெப் ஸ்டோனுக்கு வாங்க.
Step Stone.
Fine time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில ஜோதிடர் சோமசுந்தரம் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
துலாம்.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு ஓனர் சுக்கிரன்.
ம்.
துலாம் ராசியோட சிம்பல் ஒரு தராசு.
ஆமா.
அப்போ இவங்க எப்போவுமே ஒரு கால்குலேட்டிவ் மைண்டாக தான் இருப்பாங்க.
ம்.
எதை போட்டால் எதை எடுக்கலாம் என்னங்கிறது.
ம்.
ஷாப்பிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஆளாக இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் ஷாப்பிங் போகலாமா வைக்கலான்னா, ஒன்றுமே இல்லாட்டாலும் இந்த விண்டோ ஷாப்பிங்கிற கேரக்டர் இருக்கும்.
சும்மா காட்டுலயாச்சும் போட்டு வச்சிடலாம்,
எடுத்து கார்டில் வச்சுக்கலாம் அப்படின்னு வைப்பாங்க.
நானும் அப்படிதான் சார்.
ஸோ அந்த துலாமுக்கு உண்டான கேரக்டர்ஸ் அப்படி தான் இருக்கும். அந்த வீட்டு ஓனர் சுக்கிரங்கனால என்னென்னா கலை நயம் அதிகமாக இருக்கும்.
ம். ஓகே.
எதையும் டெக்கரேட்டிவாக தான் பண்ணுவாங்க. சும்மா ஏன்னா நல்லா பண்ண மாட்டாங்க.
ம் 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 ம்
இருக்கதா அவ்வளோ சூப்பராக பண்ணக்கூடிய ஆள். இந்த மாதம் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பான மாதம்.
ம்.
ஏன்னா அந்த வீட்டிலேயே வந்து ஆட்சி பெற்று சுக்கிரன் உட்காந்துட்டார். அப்போ கார்த்திகை மாதத்தில் அவங்களுக்கு வந்து சிறப்பான விஷயம்.
ஓகே. ம்
2 கூடிய செவ்வாய் ரெண்டாவது வீட்டிலே இருக்குது.
ம்.
அப்போ பண வரவு குடும்பஸ்தான விஷயங்கள் வந்து நல்லாவே இருக்கும்.
நல்லபடியா போகும்.
11க்கு லாபஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய சூரியன் ரெண்டாம் இடத்துல வந்து இருக்கிறார்.
ம்.
அப்போ லாபாதிபதியும் ரெண்டாம் வீடு வரவுல இருக்கிறதுனால என்னென்னா துலாம் ராசிகளுக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்பான மாதம் தான்.
ஓகே. ம். எந்த பிரச்சனையும் இருக்காதா சார்?
எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக போகக்கூடிய துலாம் ராசிக்கு போகும்.
ஓ, ஓகே ஓகே. நல்லபடியா சந்தோஷமா கேட்கும் போதே சந்தோஷமா இருக்கு சார்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கா?
நல்லபடியா போனாலும் நல்லா இருக்கும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகம்.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிங்கிறவங்க பொதுவாகவே எப்படி இருப்பாங்க? விருச்சிகத்தோட சிம்பல் என்ன போகுது? தேள், ஸ்கார்பியோ அப்படின்னு சொல்கிறது.
தெரியல. ஆமா,
அப்போ அவங்க பேச்சு எப்படி இருக்கும்? பட்டுன்னு வராது, கொட்டுற மாதிரி இருக்கும்.
கொட்டுற மாதிரியே இருக்குமா சார்? பட்டுன்னு போட்டுரும்.
நல்லா பேசிகிட்டே இருப்பாங்க, கடைசியில் ஒரு கொட்டு கொட்டிடுவாங்க.
ம்.
ஏன் ரீசன் என்னென்னா, விருச்சிகத்தில் சந்திரன் நீசம்.
ஓகே. ம்.
மேஷத்துலேருந்து எடுத்திங்கன்னா நாலாவது வீட்டுக்குடைய வீட்டோட ஓனர் கடகத்தோட அதிபதி சந்திரன் விருச்சிகத்தில் நீசபலம்.
ஓகே.
அப்போ நாலாம் இடம் வாங்கிறது பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்க கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் சிக் பேஷண்ட்டாக தான் இருப்பாங்க.
ம்.
ஜென்ரலாக யாரை எடுத்தாலும் சரி கொஞ்சம் சிக் பேஷண்ட்டாக இருப்பாங்க.
ஓ.
ஏன்னா சுகஸ்தான அதிபதி அங்கே நீசமாயிருந்தார். அப்போ சுகங்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் குறைஞ்சிருது.
ம் ம்.
ஏதோ ஒரு வகையில் ஒரு ஜென்ரலாகவே 80% விருச்சிக ராசி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு பெரிய குறை இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க.
ஜென்ரலாவே அப்படிதான் இருப்பாங்க. ம் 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 ம்
அப்போ பார்த்தீங்கன்னா மனசளவில் குறை இருக்கும், உடம்பளவுலையும் குறை இருக்கும்.
ம்.
அப்போ விருச்சிக ராசிகளுக்கு அந்த இருக்கும். அந்த இயலாமை தான் அவங்க வார்த்தையில் வந்து டப்புன்னு பேசும்போது தன்னோட குறையை வந்து வார்த்தையில் கொட்டிடுவாங்க.
ஓகே. ம் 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 ம்.
அடுத்தால ஊன் பண்ணி ஈஸியாக போயிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த மாதம் அவங்களுக்கு ஒரு நல்ல மாதம்.
ஓகே.
தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம் ம் ம்.
10 குடையவன் லக்னத்திலே சூரியன் வந்து கார்த்திகை மாதத்தில் லக்னத்திலே ராசியிலே இருக்குது. அப்போ 10ஆம் வீட்டு அதிபதி இருக்கும்போது தொழில் வேலை பார்த்தாலும் சரி, தனி பிஸ்னஸ்னாலும் சரி, தொழில் நல்லா அழகாக இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
ஓகே. ஓ.
அந்த வீட்டு அதிபதி செவ்வாய் அதிலே இருக்கார்.
ம்.
அப்போ 4 கிரகங்கள் இன்னைய தேதிக்கு 4 கிரகங்கள் இருக்குது.
ஓ! ஓகே.
இன்றைக்கி கோச்சாரத்தில் சந்திரன் அங்கே தான் இருக்குது. அப்போ என்னென்னா மனசு எல்லா விஷயம் நல்லா இருக்கும் போனாலும் சந்திரன்கிறது நீச பலனில் இருக்கிறனால மனசு குழப்பிக்கிட்டு இருப்பாங்களே தவிர, 12ல் சுக்கிரன் எப்போவுமே 12ல் சுக்கிரன் இருக்குதுங்க வந்து குறை கிடையாது.
ம் ம் ம்.
12ல் சுக்கிரன்கிறது எப்போவுமே நல்ல விஷயம், விரயம்லாம் கிடையாது, சுப விரயமாக தான் நடக்கும்.
ம். ம். ம்.
அப்போ இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 12ல் சுக்கிரன் இருக்குது, குரு 5ஆம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்குது. அப்போ டோட்டலாக பார்த்தா அந்த மாதம் உள்ள விருச்சிக ராசிக்கும் சிறப்பான ஒரு மாதம் தான்.
ஓகே. பண விரயம் இருந்தாலும் நல்லதுக்காக அதை வந்து செய்வாங்க அப்படி.
பண விரயம்னு கிடையாது.
ஆ.
ஆக்சுவலாக அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10 கூட இருக்கனால தொழில் நல்லா இருக்கும், இவங்க மனசு டைலமோவில் இருக்கும்.
ஓ!
ஏன்னா இன்னைக்கு நம்ம பேசுகிறது என்னென்னா, இன்றைக்கி சந்திரன் அங்கே இருக்குது.
பண்ணலாமா? செய்யலாமா?
அப்போ இன்னைய கண்டிஷனுக்கு அவங்களுக்கு இன்றைக்கி நாளைக்கு வந்து கொஞ்சம் மன அமைதி குறைவு இருக்கும்.
ஓகே.
ஏன்னா பொதுவாகவே மன அமைதி குறைவான ஆட்கள். ஏன்னா அந்த இதில் வந்து சந்திரன் நீசமாகிறதுனால மன அமைதி குறைவான ஆட்கள் விருச்சிக ராசிக்காரங்க.
ம் ம். விருச்சிக ராசி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தனுசு.
தனுசு ராசி எப்போவுமே ஒரு அல்டிமேட்டு எய்ம் உள்ள ஆட்கள்.
ம்.
எதையும் வச்சா குறி தப்பக்கூடாது, வச்சா ஏற விழணும்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய கேரக்டர்ஸ் அவங்க.
<laughs> ஓகே. ம் ம்.
அப்போ அதில் இருக்கக்கூடிய 3 ராசிகள் இருக்குது, 3 நட்சத்திரங்கள் இருக்குது.
ஓகே.
மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம்னு 3 நட்சத்திரம் வருது. அப்போ மூலம்ங்கிறது கேதுவோட ஸ்டார்.
ம்.
அப்போ இவங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு 9ஆம் இடம்ங்கிறது தந்தையை குறிக்கக்கூடியது, இவங்களோட பாக்கியஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. அப்போ இந்த பாக்கியஸ்தானத்தில் இவங்களுக்கு ஒரு குறை இருக்கும்.
ஓ!
தந்தை கூட ஒரு அட்டாச்மெண்ட் இருக்காது, இல்லை தந்தை இல்லாமல் இருப்பாங்க, இருந்தாலும் பிரயோஜனம் இல்லாமல் இருப்பாங்க.
ம்.
இது தனுசு ராசிக்கு மேக்ஸிமம் அந்த தொந்தரவு இருக்கும்.
ஓகே. ம் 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 ம்.
ஓகேங்களா? ஏன்னா கேதுன ஸ்டார் அங்கே வர்றதுனால. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம் அங்கே இருக்கிறதுனால அது குரு வீட்டில் பூராடம்னு பார்த்தீங்கன்னா, பூராட நட்சத்திரத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கும் குடும்ப வாழ்க்கை விஷயங்கள்லாம் கொஞ்சம் தனுசுக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக தான் இருக்கும்.
ஓகே.
பெரிய சுகமான உத்திராடத்தில் இருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், பூராடத்தில் இருக்கிறது கொஞ்சம் இடைஞ்சலாக தான் இருக்கும்.
ம். ம். ஓகே. அவங்களா கொஞ்சம் தப்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி.
ஏன் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 9 கூடியவர் 12ல் மறைஞ்சிடுறாரு.
ஓ!
அப்போ என்னென்ன 9ஆம் இடம்ங்கிறது பாக்கியத்தை குறிக்கக்கூடிய அதிபதி 12ஆம் இடத்தில் போய் மறைகிறார்.
12
அப்போ தனுசு ராசிக்கு இந்த மாதம் கொஞ்சம் வீக்கான மாதம்.
ஓ!
12 கூடியவன் 12லே இருக்கார், செவ்வாய் 12லே இருக்குது.
ம் ம். ம்.
சூரியன் வந்து 9 கூடியவர் 12ல் வந்து இருக்கிறாரு.
12 வந்து.
அப்போ 12ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் வைத்தியம், செவ்வாய்ங்கிறது வைத்தியத்தையும் குறிக்கும்.
ஓகே.
அப்போ ஏதாவது விபத்துகள் விழுறது, எந்திக்கிறது, ஆஸ்பத்திரி போகிறதுங்கிற செலவுகள் விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். தந்தை கூட இருக்கக்கூடிய உறவு முறைகள் விஷயங்கள் பேசுகிறதெல்லாம் இந்த மாதம் சிறப்பாக இருக்காது.
ம்.
தந்தைக்கு வைத்திய செலவுன்னு ஜென்ரலாக எடுத்துடலாம்.
ஓகே. ம் ம் ம். எப்படி வந்து மறைஞ்சிருச்சோ அந்த மாதிரி கொஞ்சம் மறைவாவே இருக்கிறது நல்லது இந்த மாசம் அவங்க.
பொதுவாக எடுத்தால் மறைவாக. ஏன்னா 9 கூடியவர் 12க்கு வந்துட்டாருன்னா தந்தை 9ஆம் இடம், அவர் 12க்கு வந்துட்டார்.
ஓகே. ம்.
அப்போ தந்தைக்கு வைத்திய செலவு.
ஓ! ஓகே.
குரு பார்த்துட்டு இருக்கனால என்ன, தந்தைக்கு எதுவும் கண்டம் உண்டான்னு கேட்டால் கண்டம் கிடையாது. அப்போ தந்தைக்கு ஒரு வைத்திய செலவுகள்லாம் தனுசு ராசிக்காரர்கள் ஒரு 80% பேர் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணுவாங்க.
ம்.
தந்தை இருந்தால் அனுபவிப்பாங்க.
ஓ!
அதாவது தந்தைங்க எடுத்துக்கலாம், மாமனார்னு எடுத்துக்கலாம், ஏதாவது ஒன்றுக்கு அவங்க செலவழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை யார் இருக்கிறவங்க கண்டிப்பாக சந்திப்பார்கள்.
ம் ம். அந்த ஸ்தானத்துல இருக்கிற மாதிரி யாராச்சும் இருக்காங்கன்னா அவங்க. ஓகே ஓகே. கொஞ்சம் வீட்டில் இருக்கிற தந்தை அவர்களை வந்து பார்த்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி.
பார்த்து எடுத்துக்கணும். வைத்திய செலவு கண்டிப்பாக உருவாகும் இந்த மாதம்.
கண்டிப்பா. ஓ!
Okay okay sir.
தனுசு முடிஞ்ச பிறகு நம்ம அடுத்தால போகணுன்னா மகரத்துக்கு போகலாம்.
மகரம்.
மகரத்துக்கு போனீங்கன்னா என்னென்னா, மகரம் வந்து இன்னைக்கு கண்டிஷனுக்கு மகர ராசிங்கிறது எங்கே போட்டாலும் பிழைச்சக்கூடிய ஆட்கள்.
ம்.
அதுக்கு ஒரு முதலை மாதிரி ஒரு சிம்பிள் கொடுத்துருப்பாங்க.
ஓ ஆமா.
அப்போ நீர்லேயும் வாழும் நிலத்துலேயும் வாழும். அப்போ இவங்க எங்கே வேணாலும் மேனேஜ் பண்ணக்கூடிய ஆட்கள்.
ஓகே, இது எது நடந்தாலும் பொழைச்சிதான்.
இப்போ எதனாலும் பிழைச்சிக்கிடுவாங்க.
ஓகே.
இது என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க ஒரு காரியம் சாதிக்கணும்னா நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா தெரியும், ஒரு காரியம் சாதிக்கணும்னா பட்டுன்னு கண்ணீர் விடுவாங்க.
ம்.
ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரெண்டு சொட்டு கண்ணீர் கடகடன்னு உடனே வந்துடும்.
ஓகே, அது உண்மையா வர்றதா இல்லை வந்து காரியத்துக்காக வர ஆக்டிங் தான் ஃபுல்லா.
ஒரு எமோஷ்னல் ஆக்டிங் அந்த எமோஷ்னல் வந்து உடனே கண்ணீராக காட்டுவாங்க. கோவம் வந்து கத்தலாம் மாட்டாங்க, கொஞ்சம் டக்குன்னு கண்ணீரை வர வச்சிரும்.
ம். ஓ. ம் ம்.
அந்த இதில் கிண்டலாக சொல்லுவாங்க, முதல்ல கண்ணீர்மாங்க.
ஆமா.
முதல்ல கண்ணில் எப்பவுமே கண்ணீர் வடிஞ்சிட்டு இருக்கும். ஏன்னா அது இறைக்காக காத்துக்கிட்டு இருக்கும். ஆனால் கண்ணில் வந்து அந்த கண்ணை விரிச்சே இருக்கனால கண்ணில் கண்ணீர் வரும்.
கண்ணத்துலையும்.
நினச்சி பார்க்குறவங்க என்ன நினச்சிடுவாங்க, உண்மையிலேயே அழுது போலன்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது, அது தன்னோட காரியத்தை முடிப்பதற்காக காத்துட்டு இருக்கிறதுனால அதுக்கு உண்டான விஷயம்.
ம் ம்.
அப்போ இவங்க என்னென்னா காரியத்தை முடிக்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கும்.
ஓகே, விஷயம் முடிஞ்சதும்.
தன்னோட விஷயம் நல்லபடியாக முடியணுங்கிறதுல இருக்கக்கூடிய ஆட்கள்.
ம் ம் ம்.
இப்போ கார்த்திகை மாதம்னு எடுத்திங்கன்னா அவங்களுக்கு குரு நேராக ஏழாம் பார்வையாக மகரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கு, கடகத்திலேருந்து பார்த்துட்டு இருக்காரு. அப்போ குரு பார்க்கல் கோடி நன்மைங்கிற மாதிரி கடகராசிக்கு மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த் விஷயங்கள் எல்லாமே நல்லாவே இருக்கும்.
ஓகே. ம். ஓகே.
அப்புறம் 8க்குடைய சூரியன் வந்து 11ல் இருக்கார். 8ஆம் இடத்துங்கிறது வந்து வம்பு வழக்குகளை குறிக்கக்கூடிய அதிபதி 11ஆம் இடத்துல வந்து உட்காந்துட்டு இருக்கார் சூரியன்.
ம். ஓகே.
ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. 11ஆம் இடத்து அதிபதி 11லேயே இருக்கார். அப்போ இவங்க குரு பார்வை இருக்கிறதுனால இவங்க என்னென்னா இவங்களும் இடங்கள் வாங்குறது இந்த விஷயங்கள்லாம் இவங்களுக்கு நல்லாவே நடக்கும்.
ம் ம். ம். ஓகே. நார்மலாவே காரியத்தை வந்து சாதிக்கணும்னு நினைக்கிறவே இப்ப சாதகமா வேற இருக்கு.
சாதிக்கக்கூடிய ஆட்கள். பணவரவு 10ஆம் அதிபதி 10லே சுக்கிரன் இருக்குது.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு பண வரவு இந்த மாதம் குறைவே கிடையாது. குரு பார்வை இருக்கிறதுனால பெரிய பணங்கள், எதிர்பாராத பண வரவுகள்லாம் அவங்களுக்கு நிறையவே நடக்கும்.
ஓ. ஓகே.
அதனால் மகர ராசியும் பாஸ் கண்டிஷனில் நல்லா தான் இருக்குது இந்த மாதம்.
ஓகே, பாக்குறவங்களே ரெடியா இருந்துருவாங்க, நமக்கு வந்து காசு வரும்போது நம்ம ரெடியா இருந்துப்போம் அப்படின்னு.
ரெடியாக இருக்கணும். கண்டிப்பாக ஒரு இடம் வாங்குவாங்க மகர ராசிக்காரங்க.
ஓகே. ஓ சூப்பர் சார்.
11ல் இருக்கிறனால ஒரு இடம் வாங்கி அதில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு நல்லாவே இருக்கும் அவங்களுக்கு, கண்டிப்பாக இருக்கும், நல்ல தான் அமையும்.
ம். சூப்பர், நல்ல மாதமாக தான் அமையும். ஓகே ஓகே சார். அடுத்ததா கும்பம்.
கும்பம். கும்பம்னா ரகசியம்.
ம்.
ஏன்னா கும்பமாக பானை, பானைக்குள்ளே என்ன இருக்குன்னு வெளியே இருந்து தெரியாது.
ஆமா, தெரியாது.
அப்போ கும்பராசி கும்ப லக்னத்துக்காரர்கள் மனசில் என்ன இருக்குங்கிறது வெளியே யாருக்குமே தெரியாது.
ம்.
ரகசியத்தை அதிகமாக அடக்கியவர்கள் கும்பராசிக்காரர்கள்.
ஓகே.
இது ஜென்ரல் இது.
ம் ம்.
கும்பராசியில் அது மாதிரி ஒரு 2.25 ஸ்டார் மேலே இருக்குது. அது அவிட்டத்தோட ஒரு 3 பாதம், 2 பாதம், அடுத்து அப்புறம் சதயத்தோட 4 பாதம், பூரட்டாதியோட 3 பாதம் இருக்குது.
ம். ம் ம்.
ஸோ அப்போ அவிட்டம், சதயம், பூரட்டாதி, குரு, செவ்வாய், ராகு, குரு 3 ஸ்டாரும் வந்துடுது.
ஓகே, இருக்கு.
அப்போ அதில் நல்லா இருக்கிற ஒரு ஸ்டார் வந்து குரு.
ம்.
ராகுங்கிறது சதயம்.
ம்.
அப்போ அதுவும் அந்த வீட்டு அதிபதிக்கு ஓகேயான ஸ்டார். செவ்வாய்ங்கிற அந்த 2 பாதம் மாத்திரம்தான் கும்பத்தில் இருக்கணும். அப்போ செவ்வாயில் கும்பராசியில் பிறந்தவங்க, அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கும்பராசியாக இருந்தால் அவர்கள் கொஞ்சம் சிரமப்படுவாங்க.
ஓ.
ஏன்னா ராசி அதிபதியும் அதில் இருக்கக்கூடிய ஸ்டாரும் மேட்சிங் இல்லை. மித்த 2 ஸ்டாரில் பிறந்திருந்தாங்கன்னா கும்பத்தில் அவங்க நல்லா இருப்பாங்க.
ம் ம்.
ஓகேங்களா? அப்போ அதில் 7 கூடிய சூரியன் இப்போ வந்து என்ன இருக்கிறாரு? 10ல் இருக்கிறார், விருச்சிகத்தில் இருக்கிறார்.
ம். ம் ம்.
கும்பத்துக்கு 10ல் இருக்கிறதுனா தொழில் பிரமாதமாக ஓடும்.
ஓகே.
அப்போ மனைவி மூலம் வருமானம், மனைவியோட சம்பாத்தியங்கள் கிடைக்குதா, அதெல்லாம் வேலை கிடைக்காது.
ம்.
இப்போ இளம் வயசுக்குன்னா மனைவிக்கு வேலை கிடைக்குமான்னு கேட்டாங்கன்னா மனைவிக்கு ஒரு வேலை கிடைக்கும், மனைவி மூலம் வருமானம் உண்டானா நல்லா உண்டு.
ம். Okay okay.
குரு பார்வை அதுக்கு 6ல் போயிடுச்சு.
ம்.
ஆனால் ஒரு மாதத்துக்கு தான், கார்த்திகையில் மாத்திரம்தான் இருக்கும். இன்னொரு 10-15 நாள் தான் குரு பயிற்சி இருக்குது. குரு ரிட்டன் வக்கரகதியில் போய் திருப்பி மிதுனத்துக்கு போயிட்டாருன்னா 5ஆம் 9ஆம் பார்வையாக கும்பத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவார்.
கும்பத்தப்பா.
அப்போ அப் டு ஏப்ரல் மே வரைக்கும் குரு பார்வையில் கும்பராசி இருக்கிறதுனால அவங்களுக்கு எல்லா விஷயமுமே ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கு.
இந்த மாசம் மட்டும் இல்ல, ஏப்ரல் வரைக்குமே.
ஏப்ரல் மே வரைக்குமே குரு பயிற்சி மேல கிட்டத்தட்ட இருக்கும்.
மே. ஓகே.
ஏப்ரல் 15 இல்லைன்னா மே 1 வரும். ஸோ அது வரைக்கும் அவங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால கும்பராசிக்காரர்கள் சிறப்பாக காலத்தை நகட்டிடுவாங்க.
ம் ம். ஓ.
எந்த தொந்தரவும் கிடையாது. 7 கூடியவன் 10ல் இருக்கிறனால கார்த்திகை மாதம் அவங்களுக்கு எல்லா விஷயமும் மனைவி மூலம் நடக்கும்.
ம். ஓகே, கொஞ்சம் அமைதியா இருக்கிறது நல்லது. மனைவி
அமைதிங்கிறதுல மனைவி மூலம் எல்லா விஷயங்களும் நடக்கும். மனைவி
அது மனைவி கிட்ட வந்து எதுவும் சண்டை போடாம இருந்தா நல்லாதான் இருக்கும் அப்படி சொல்றது. ஓகே
தொழில் வருமானங்கள் இந்த விஷயங்கள்லாம் நல்லாவே இருக்கும்.
ஓகே.
அப்புறம் காலபுருஷனுக்கு 10 12வது வீடாகிய மீனராசி.
ம்.
மீனராசிங்கிறது என்னென்னா எல்லாத்துலேயும் குத்தம் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
ஏன்னா மீனில் அடுத்தவங்க அழுக்கு பார்த்தா விடாது, உடனே கடிச்சு எடுத்துரும்.
ஆமா. ம் ம். ஓகே.
அப்போ மீனராசிக்காரர்கள் எங்கே தவறு இருந்தாலும் சமுதாயத்தினாலும் சரி நேரடியாக சொல்லக்கூடியார்கள்.
ம்.
மோச்சராசின்னு அப்படின்னு சொல்லக்கூடியது, நீர் ராசின்னு சொல்லக்கூடியது.
ஓகே.
அதனால் இவர்களோட இயல்பு அப்படி இருக்கும்.
ம்.
அங்கேயும் 3 2.25 ஸ்டார் வர்றதை பார்த்திங்கன்னா பூரட்டாதி 1 ஸ்டாரு, அதுக்கப்புறம் உத்திரட்டாதி 4, அதுக்கப்புறம் ரேவதி.
ஆமா. ம்.
அப்போ ரேவதி வந்து அங்கே பகை ஸ்டாரு குரு வீட்டில்.
ம்.
குரு வீட்டில் ரேவதிங்கிறது புதனோட ஸ்டாரு, அது பகை வீடு.
ஓகே.
அப்போ பூரட்டாதி ஓகே, சொந்த வீடு. அப்போ பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க ரொம்ப மீனராசியாக இருந்தால் ரொம்ப சூப்பராக இருப்பாங்க.
ம்.
உத்திரட்டாதி 4 பாதத்தில் இருக்கவங்களாலும் ஓகே இருக்கும். ரேவதிங்கிறது கொஞ்சம் சுமாராக இருக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? அப்போ அவங்களுக்கு எப்படி பார்த்தீங்கன்னா 5ல் குரு ஓடிக்கிட்டு இருக்கு, ராசிக்கு 5ல் ஓடிக்கிட்டு இருக்கு ரேவதி மீனராசிக்கு.
ம்.
ஏன்னா கடகத்தில் இப்போ அதிசாரத்தில் குரு இருக்கிறதுனால 5ல் ஓடிக்கிட்டு இருக்குது. 5ல் ஓடும்போது 9ஆம் பார்வையாக மீனத்தை பார்க்கறதுனால மீனராசிக்காரர்களுக்கு குரு பார்வை இருக்கான்னா நல்லா சூப்பராக இருக்குது.
ம்.
அப்போ இங்கே எதில் இருக்குது? சூரியன்கிறது இந்த மாதம் 9ஆம் இடத்துல இருக்குது.
ஓகே.
9ஆம் இடத்துல சூரியன்னா தந்தை வழியில் உள்ள விஷயங்கள் அனைத்தும், தந்தைக்கு நோய் பிரச்சனை எது இருந்தாலும் அனைத்தும் தீரும்.
ம்.
ஏன்னா ஆறுக்குடையவன் 9ல் வந்துட்டார்.
ஓ.
அப்போ தந்தைக்கு நோய் நொடி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா எல்லா விஷயங்களும் தீரும்.
ம் ம்.
தந்தைக்குடைய உறவு முறைகள் ஏதாவது டிஸ்பியூட் இருந்துச்சுன்னா அதுவும் சால்வ் ஆகும். ஏன்னா குரு நேராக பார்க்குது.
ம். ஓகே.
கடகத்துலேருந்து குரு விருச்சிகத்தை பார்க்கறதுனால அங்கே இருக்கிற சூரியனை பார்க்கறதுனால இது ஆறுக்குடையவருக்கு உண்டான பிரச்சனைகள் எல்லாத்தையும் அவர் தீர்த்துருவார்.
ம்.
அது மாதிரி இடம் வாங்குற அமைப்பும் இவங்களுக்கு உண்டு. ஏன்னா 9ல் இருக்கனால தந்தை வழி உள்ள சொத்துகள் விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் இந்த மாதம் மீனராசிக்காரர்களுக்கு கை சேரும்.
சூப்பர். ஓ.
எதாக இருந்தாலும் அவங்களுக்கு கிடைக்கும்.
Okay okay sir.
அதனால் 12 ராசிக்கு ஜென்ரலாக இந்த மாத பலன்கள்னு இப்படி எடுத்தோம்னா இது வந்து ஒரு 80% பேருக்கு கண்டிப்பாக மேட்ச் ஆகும், கண்டிப்பாக செட் ஆகும்.
கண்டிப்பா செட் ஆகும் அப்படின்னு.
அதனால் தினப்பலன் பார்க்குறதே நட்சத்திரத்துக்கு பார்க்கணும்னு நம்ம எப்பவும் சொல்லுவேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்றைக்கி உங்கள் முன்னாலே அதே சொல்கிறேன். சிறப்பான விஷயம்.
புதுசா இருந்துச்சு சார் எதுவுமே. ஏன்னா இது வரைக்கும் வந்து ராசியா அவங்களோடது மட்டும் பார்த்துட்டு போவாங்க, மேஷம் மீனம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப அதை நட்சத்திரம் அப்படின்னு சேர்ந்து பார்க்கும்போது அதை இன்னும் வந்து ஆடியன்ஸ் பாக்குறவங்களுக்கு இன்னும் கனெக்ட் ஆயிடும், நம்மளோடது என்ன சொல்லு.
இன்னும் நேராக நட்சத்திரத்துக்கு பார்க்கும்போது இருக்கும். இன்னும் தினப்பலன் எடுக்கும்போது என்ன, அந்த நட்சத்திரத்துக்கு என்னென்னு எடுத்தால் தான் அது நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா. ம்.
பட் அது டெய்லி பண்ணணும்.
ஓகே. இது இந்த மாதம் எப்படி அமையும் எல்லாருக்கும் அப்படின்றது.
அதுக்காக அப்போ எப்போவுமே தமிழ் மாதத்துக்கு எடுத்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா தமிழ் மாதம் ஆங்கில மாதத்தில் 15ஆம் தேதி 14ஆம் தேதி உள்ளே வரும்.
ஓ. ம். ஆமா.
அப்போ 15 to 15 அப்படிங்கிறது.
ம் ம்.
ஸோ அதில் உள்ள பலன்கள் வந்து எப்போவுமே மேட்சிங்காக இருக்கும்.
Okay okay sir. So நிறைய விஷயங்கள் எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நிறைய எல்லா ராசியும் எப்படி இருக்க போகுது இந்த மாசம் அப்படின்றதுல ரொம்பவே ஆவலா எல்லாரும் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க, எப்படி இருக்கும் நம்மளோட ராசிக்கு அப்படின்றது. நிறைய விஷயங்கள் எங்களுக்காக சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.